நீ எனக்கு தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்லி ஸ்ரீதேவியோட சகோதரிய படு அப்செட் ஆக்குன அஜித்குமார். அஜித்தோட நடிப்புல கடைசியா வெளியான குட் பேட் அக்லி படம் அவரோட ரசிகர்கள் கிட்ட அமோகமான வரவேற்பை பெற்றாலும் பொதுவான ரசிகர்களை கவரல. அடுத்ததா அவர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல நடிக்க போறதா பேசப்பட்டாலும் அந்த படம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விகளும் திரைத்துறையில பலமாவே எழுந்திருக்கு. இந்த நிலையில அவரோட வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஒண்ணு வெளியாயிருக்கு. அஜித்குமார் தமிழ் சினிமாவுல டாப் ஹீரோக்கள்ல ஒருத்தர். இந்த வருஷத்துல அவரோட 2 படங்கள் வெளியாச்சு. அதுல முதல்ல வெளியான படம் விடாமுயற்சி. இந்த படம் படுதோல்வியை சந்திச்சுது. விமர்சன ரீதியாவும் வசூல் ரீதியாவும் பலத்த அடிய அந்த படம் வாங்குச்சு. அதை தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல குட் பேட் அக்லி படத்துல நடிச்சாரு ஏகே. அதுல அவருக்கு ஜோடியா த்ரிஷா நடிச்சிருந்தாங்க. குட் பேட் அக்லி படம் அஜித் ரசிகர்கள் கிட்ட பெரிய வரவேற்பு பெற்றது. ஒவ்வொரு சீன்லயும் ஏகே மாஸ்க் காமிச்சிருந்தாரு. ஆதிக் அஜித்தோட வெறித்தனமான ரசிகர் அப்படிங்கறத நிரூபிச்சிட்டாரு அப்படின்னு அஜித் ரசிகர்கள் கொண்டாடினாங்க. படமும் 200 கோடி ரூபாய்க்கும் மேல வசூல் பண்ணி கெத்து காட்டுச்சு. இருந்தாலும் படம் பார்த்த பொதுவான ரசிகர்கள் குட் பேட் அக்லி படத்தை கழுவி தான் ஊத்துனாங்க. இந்த மாதிரியான படங்கள் தமிழ் சினிமாவுக்கே சாபக்கேடு அப்படின்னு துவச்செடுத்தாங்க. இதுக்கிடையில அஜித்துக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருதை அறிவிச்சிருந்தது. திரைத்துறையில அவர் ஆற்றின சேவைக்காகவும் கார் ரேஸ்ல ஜொலிச்சுட்டு வர்றதுக்காகவும் அவருக்கு இந்த விருதானது வழங்கப்பட்டுச்சு. ஒரே நேரத்துல திரைத்துறை மற்றும் கார் ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம் செலுத்துறதை விடவும் ரேஸ் இல்லாத காலகட்டத்துல மட்டுமே நடிக்கிறதுக்கு முடிவெடுத்திருக்காரு ஏகே. அவர் அடுத்ததா ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல நடிக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா சொல்லப்படுது. குட் பேட் அக்லி படம் வசூல் ரீதியா அடி வாங்குச்சு. அந்த படம் மாதிரி இந்த படமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏகே ரசிகர்கள் ரொம்பவே ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த படம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அநேகமா வேற ஒரு இயக்குனரோட இயக்கத்துல அஜித் நடிக்கலாம் அப்படிங்கிற பேச்சுக்களும் எழுந்திருக்கு. இந்த நிலையில நடிகை ஸ்ரீதேவியோட சகோதரியும் உல்லாசம் திரைப்படத்துல அஜித்துக்கு ஜோடியா நடிச்சவங்களுமான நடிகை மகேஸ்வரி சமீபத்திய பேட்டி ஒண்ணுல உல்லாசம் படத்துல நடிச்சப்போ அஜித் மேல எனக்கு பெரிய அளவுல கிரஷ் இருந்தது. அடுத்தடுத்து அவர் கூட பணியாற்றக்கூடிய வாய்ப்புகளும் அமைஞ்சது. உல்லாசம் ஷூட்டிங்கோட கடைசி நாள்ல அவரை சந்திக்க முடியாம இருந்துச்சு. அப்போ திடீர்னு அவரே என்கிட்ட வந்து நீ எனக்கு தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாரு. அது எனக்கு ரொம்பவே அப்செட்டா இருந்தது அப்படின்னு சொல்லிருக்காங்க மகேஸ்வரி.